வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் கற்றாழை செடியிலிருந்து இந்த சிறிய செடியானது தற்போது வளர்ந்து வந்துள்ளது. அந்த செடியானது மாற்று முறையாக மண் சட்டியில் எடுத்து நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. முழு வீடியோ பதிவினையும் பாருங்கள். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது மருத்துவ குணமுடைய கற்றாழை செடி. அதை தற்போது மண் சட்டியில் மாற்றி வைக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். தற்போது அந்த கற்றாழை செடியானது தாய் செடியிலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்தரலாம் நண்பர்களே. தற்போது வந்திருக்கக்கூடிய தாய் செடியிலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்கின்றோம். இவ்வாறாக ஒரே செடியில் இப்போது தற்போது பார்த்தீங்கன்னா எட்டு செடிகள் இந்த தாய் செடியுடன் காணப்படுகிறது. அப்படியே வைத்தோம்னால் நமக்கு சிறிய செடிகளாகவே இருக்கிற இருக்கும். மாற்று முயற்சியாக மண் செடியில் மற்றும் கவரில் வந்து நம்ம பதியம் வைக்க இருக்கின்றோம். தற்போது பார்த்து பார்க்கலாம் நண்பர்களே. வேருடன் எடுத்துக்கொள்கின்றோம். தற்போது இரண்டு செடிகள் எடுத்தாச்சு. இன் அடுத்தபடியாக அடுத்த இரண்டு செடிகளை எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. அடிப்பகுதி வேருடன் எடுத்துக்கொள்ளலாம். வேரின் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. தற்போது மண் செடி மண் சட்டியில் நடவு செய்ய இருக்கின்றோம். அடுத்தபடியாக ஒரு செடியும் எடுத்துக்கொள்ளலாம். வேருடன் எடுத்தால் அந்த செடியானது நல்ல தரமுடன் வளர்ந்து வரும். வேரின் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. தற்போது நான்கு செடிகள் மட்டும் எடுத்திருக்கின்றோம். அடுத்த ஒன்று, இரண்டு, மூன்று மொத்தம் நான்கு செடிகள் இன்னும் இந்த அன்னக்கூடையுடன் தாய் செடியுடன் இருக்கின்றது. வளர்ந்த பிறகு நம்ம மாற்றி எடுத்துக்கொள்ளலாம், நம்ம வைத்து கொள்ளலாம். அப்போ தான் அந்த செடி வந்து நமக்கு உற்பத்தியை பெருக்கிக் கொள்ளலாம். செடியின் வளர்ச்சி தாய் செடியை போன்று தனித்தனியாக வைக்கும்போது இதனுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக காணப்படும். தற்போது இரண்டு பெரிய செடிகள், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டு சிறிய செடிகள் எடுத்துள்ளோம். தற்போது நடவு செய்து கொள்ளலாம்.
அந்த காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது பிளாஸ்டிக் கவரானது எடுத்துக்கொள்கின்றோம். அதில் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் வந்து துவாரம் இட்டு இருக்கின்றோம். இரண்டு சிறிய செடிகளை பாக்கெட்டில் வைக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மண் சட்டி எடுத்துக்கொண்டுள்ளோம். அந்த மண் சட்டியானது அடிப்பகுதியில் வந்து துவாரம் இட்டு இருக்கின்றோம். அந்த தண்ணீர் தெளிக்கும் போது அடிப்பகுதியின் வழியாக வருவதற்காக துவாரம் இட்டிருக்கின்றோம். தண்ணீர் தேங்கி நின்றால் அந்த வேர் பகுதியான அழுகல் விழுந்துவிடும், செடி வளர்ச்சி இருக்காது. தற்போது மண் சட்டி எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடைந்த மண் சட்டி, நமக்கு தூக்கி எறியக்கூடிய அந்த மண் சட்டியையும் பயனுள்ளதாக மாற்றிக்கலாம் நண்பர்களே. ஒரு தென்னை மரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பன்னாடை என்று சொல்லக்கூடிய பகுதியை எடுத்துக்கலாம். அப்படியே அந்த அடிப்பகுதியில் வைத்தரலாம் நண்பர்களே. பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக தென்னை மட்டை, ஊறுகாய் மட்டை என்று சொல்லக்கூடிய அந்த மட்டையை எடுத்துக்கலாம். அதையும் அந்த மண் சட்டியிலே வைத்து கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மக்கிய சாண் சாணி உரம், அதாவது பார்த்தீங்கன்னா மாட்டு ஏரானது எடுத்திருக்கின்றோம். அதில் வந்து மணல் கலந்துருக்கிறோம் நண்பர்களே. அந்த அடுத்தபடியாக கொஞ்சம் மணல் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இந்த மாட்டு எருவுடன் தண்ணீர் கலந்து ஈரப்பதத்துடன் இந்த உரத்தை வந்து தயார் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. தற்போது இந்த மண் சட்டியில் நாம் எடுத்திருக்கக்கூடிய உரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முக்கால் பாகம் அளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. அந்த சட்டியின் முக்கால் பாகம் அளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம். நன்கு மட்டப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மற்றொரு மண் சட்டி, உடைந்த மண் சட்டியும் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம். மண் சட்டியில் வைக்கும்போது மண் சட்டி குளிர்ச்சியுடன் அந்த ஈரத்தன்மையுடன் காணப்படும். அந்த உரிகாய் மட்டையானது தண்ணீரை உள்வாங்கிக் கொண்டு செடிக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கும்.
தற்போது அந்த மண் சட்டியிலும் தற்போது எடுத்துக்கொண்டுள்ளோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கவரில் சிறிய செடியை நடவு செய்வதற்காக தற்போது கவரில் நம்ம எடுத்துக்கலாம். தற்போது கற்றாழை செடியானது நடவு செய்ய இருக்கின்றோம் மண் சட்டியில். தற்போது சட்டியின் மையப்பகுதியில் சிறிய பள்ளம் எடுத்துக்கலாம் நண்பர்களே. அந்த பள்ளத்தில் வந்து அந்த வேர் மறையும்படி நடவு செய்திடலாம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மணல் போட்டுக்கலாம் நண்பர்களே. மேல் பகுதியில் மணல் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தபடியாக மற்றொரு செடியானது நடவு செய்ய இருக்கின்றோம். மையத்தில் வந்து ஒரு பள்ளம் எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக அந்த செடியோட வேர் மறையும்படி நடவு செய்திடலாம். அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே வந்து மணல் போட்டுக்கலாம். ஒரே தாய் செடியிலிருந்து தற்போது நான்கு செடிகள் தனித்தனியாக செடியானது நடவு செய்திருக்கின்றோம். இவ்வாறாக நமது கற்றாழை செடியை நாம் அதிக அளவில் உற்பத்தி செய்து கொள்ளலாம், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்போ இந்த செடி இரண்டுமே கொஞ்சம் பெரிய செடியாக இருந்ததனால் மண் சட்டியில் வைத்துள்ளோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சிறிய செடியை பாக்கெட்டில் போ நடவு செய்திடலாம் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு பாருங்கள் நண்பர்களே. சிறிய செடி அதையும் நடவு செய்திடலாம். பாக்கெட்லேருந்து மீண்டும் பிரித்து மண் சட்டியிலேயோ இல்லை வேறு தரையிலேயோ நம்ம நடவு செய்திடலாம்.
பாருங்கள் நண்பர்களே, சிறிய செடி. சிறிய செடியாக இருந்தால் பாக்கெட்டில் போட்டு மறுபடியும் நடவு செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இவ்வாறாக கற்றாழை செடியை அதிக அளவில் நம்ம உற்பத்தி செய்து கொள்ளலாம். தற்போது தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. தண்ணீரானது லேசான அந்த மணல் நனையும்படியாக தெளித்து கொள்ளலாம். அப்படியே ஒரு ஒரு வாரம் நிழலில் வைத்து அப்புறம் நம்ம எடுத்து வெயிலில் வச்சிட்டோம்னா நல்லா வளர்ச்சி அடையும் நண்பர்களே. தற்போது நடவு செய்து முடி செய்தாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நமது விவசாய களஞ்சியத்தின் வாயிலாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு சந்தேகங்களை அறிந்து கொள்ளலாம் நண்பர்களே. யார் யார் வீட்டில் எல்லாம் இந்த செடியானது வைத்திருக்கிறீர்கள் என்ற